அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய அந்த அரசியல் சூழ்நிலையில் 2026 சட்டமன்ற தேர்தலில் யாருடைய கணக்கு பலிக்கும்? sengottaiyan Vijay கட்சியில் இணைந்திருக்கிறார். விஜய்க்கான கொள்கை சித்தாந்தங்கள் என்ன இருக்கிறது என்று பெரிய அளவுக்கு சொல்லிவிட முடியாது. அங்கொன்றும் இங்கொன்றுமாக கொள்கை சித்தாந்தங்களை களவாண்டு வைத்திருக்கிறார் விஜய் என்று SEEMAN தரப்பு சொல்லுகிறார்கள். இல்லை இல்லை, அவர் ஆமைக்கறி தின்றார், ஆமா ஓட்டிலே பயணித்தார் என்று பொய்யும் புரட்டுமாக சொல்லுகிறார் என்று அவர் மீது ஒரு பழி போடுகிறார்கள். இப்படி முன்னுக்கு பின் முரணான அரசியலாக இருக்கிறது. ஆனாலும் கூட 2026 சட்டமன்ற தேர்தலில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற பேர் இயக்கத்தினுடைய பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்கிறார் என்று அவரை நம்பி TTV Dinakaran Edappadi பழனிசாமியோடும் பாஜகவோடும் கூட்டணி வைத்தார். ஆனால் TTV Dinakaran ஓ பன்னீர்செல்வத்திட்டே சொல்லிவிட்டு இவர் கூட்டணிக்கு வரவில்லை. செங்கோட்டையனிடம் சொல்லிவிட்டு TTV Dinakaran வரவில்லை. sengottaiyan TTV தினகரனிடத்தில் சொல்லிவிட்டு விஜய் பக்கம் கூட்டணிக்கு வரவில்லை. ஆக எல்லாமே ஒருவருக்கொருவர் சலச்சவனா அப்படிங்கிறது மாதிரி ஒருவருக்கொருவர் ரொம்ப எந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து துரோகம் செய்ய வேண்டுமோ அனைவருமே துரோகம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சியை வச்சுதானே நம்ம அமைச்சரானோம். இப்படி இந்த அளவுக்கு பல ஆயிரம் கோடி நமக்கு சொத்து சேர்ந்தது, அதை வச்சுதானே இந்த உலகம் முழுக்க செங்கோட்டையன்னா யாருன்னு தெரிஞ்சுது அப்படிங்கிறதுல எல்லாம் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்காம செங்கோட்டையனை வந்து கொள்கை சித்தாந்தம் இல்லாத விஜயோடு கூட்டணி வைத்திருப்பது உண்மையாகவே வெட்கக்கேடானது என்று கொங்கு மண்டலத்திலே இருக்கக்கூடிய அதிமுக தொண்டர்களே கடுமையாக வசைபாடுகிற ஒரு போக்கு இருக்குது. அதனால அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சிக்கு sengottaiyan துரோகம் செய்து விட்டார் என்றுதான் சொல்ல முடியும். சரி, அப்படியே போனாரே, அங்கு தளபதி தளபதி என்று அவர்களுக்கு புகழ் மாலை சூடு கொண்டிருக்கிறார் sengottaiyan. செங்கோட்டையனுடைய உயரத்திற்கு, அவருடைய அரசியல் தரத்திற்கு விஜய்க்கு இந்த அளவுக்கு துதிபாட வேண்டுமா என்று சொன்னால் ஆதவர்ஜுன் கொடுக்கக்கூடிய அந்த லாட்டரி பணம் தான் என்று பரவலாக சொல்லப்படுகிறது. ஆகவே வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் இரண்டாவது இடத்தை யார் பிடிப்பது என்ற ஒரு கேள்விதான் பெரிய அளவுக்கு இருக்கு. ஆனாலும் கூட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஓட்டு வங்கிகள் கண்டிப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அது வெற்றிக்கான வாய்ப்பா, ஆட்சிக்கான வாய்ப்பா, எதிர்கட்சிக்கான வாய்ப்பா, அதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம். ஆனால் தமிழக வெற்றி கழகம் என்ற ஒரு கட்சியில ஒரு தொகுதியில போட்டியிட்டால் 10,000 ஓட்டுக்கு மேல கிடைக்காது, குறைஞ்சபட்சம். அதுக்கு மேல கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளே சுத்தமாக கிடையாது. அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு sengottaiyan வந்து நான் வந்து விஜயை வந்து ஆட்சி அதிகாரத்துல உட்கார வைப்பேன், மக்கள் முடிவு பண்ணிட்டாங்கன்னு அப்பட்டமான பொய்யும் புரட்டுமாக sengottaiyan சொல்கிறார். செங்கோட்டையனுக்கு இப்படியெல்லாம் பொய் பேச வருமா அப்படின்னு நினைச்சு பார்க்கும்போது எப்படி இவரெல்லாம் அதிமுக அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இவங்களை வச்சிருந்தாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது.
Vijay வந்து ஆட்சியை பிடிப்பார்னு உங்களால எப்படி இப்படி பொய்யா சொல்ல முடியுது? விஜய்க்கான ஓட்டு சதவீதம் என்ன? 2024 நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டாரா? அதுக்கு முன்னாடி விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் போட்டியிட்டாரா? ஈரோடு சட்டமன்ற இடைத்தேர்தலில் போட்டியிட்டாரா? ஏதேனும் ஒரு சட்டமன்ற தொகுதியில இடைத்தேர்தலில் அவர் போட்டியிட்டு, நாடாளுமன்ற தொகுதியில போட்டியிட்டு ஓட்டு வங்கியை அவர் வந்து தீர்மானித்திருந்தால் உண்மையாகவே விஜய்க்கு எத்தனை சதவீதம் ஓட்டு இருக்கு அப்படிங்கிறத மையப்படுத்தி அனைத்து கட்சிகளும் வரும். அப்படி போட்டியிட்டு இருந்தால் நமக்கு 5% மேல வராது, பெரிய சிக்கல் ஏற்படுங்கிறத உணர்ந்து தான் Vijay போட்டியிடவில்லை. நேரா பட்டமேக்ஸ் லைட்டை தான் வேணுங்கிறது மாதிரி முதலமைச்சர் பதவி தான் வேணுங்கிற ஒரு எண்ணத்துல Vijay அப்படி இருக்கார். விஜய்க்கு யாரு தப்பு தப்பா சொல்லி கொடுக்குறாங்க. Vijay ஒரு காலமும் தமிழ்நாட்டுல முதலமைச்சர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. எம்ஜிஆர் முதலமைச்சர் ஆயிட்டாரு, அதனால Vijay முதலமைச்சர் ஆயிடுவாரு அப்படின்னு சொல்லி அவர் தரப்பினர்கள் பேசுகிறார்கள். அது வந்து ஏற்புடையதல்ல. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வந்து காங்கிரஸ்ல பல ஆண்டு காலம் இருந்தார். திராவிட சித்தாந்தங்களோடு திராவிட முன்னேற்ற கழகத்துல இருந்தார். தம்பி உன் தங்க முகத்தை காண்பி, அப்பதான் ஓட்டு கிடைக்கும்னு அறிஞர் அண்ணாதுரை அவர்கள் சொன்னார். அப்படிப்பட்ட கடுமையான உழைப்பு, திரைப்படங்களிலெல்லாம் திமுகவினுடைய கொள்கை பொறுப்பு செயலாளர் போல அவர் அந்த திமுகவை வளர்த்து கொண்டு போனார். திரைப்படங்களெல்லாம் திமுக கரவேட்டி கட்டிக்கிட்டு படத்துல பாடல்கள்ல நடிச்சிருக்கிறார். அப்படி அரசியல்ல அவரு கட்சி ஆரம்பிக்காததுக்கு முன்னாடியே அவர் வந்து சட்டமன்ற உறுப்பினர். அதனால Vijay தரப்பு இதெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். தெரியாமலா உங்களை தற்கொலை என்கிறார்கள் என்று நாம கேள்வி கேட்க வேண்டியதா இருக்கு. எம்ஜிஆர் போல வந்து விடுவார் என்று சொன்னால் எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிப்பதற்கு முன்பாகவே சட்டமன்ற உறுப்பினர். கொள்கை சித்தாந்தங்களோடு, திராவிட சித்தாந்தங்களோடு, காங்கிரசியத்தினுடைய சித்தாந்தங்களோடு 30 ஆண்டு காலத்திற்கு மேலாக அவர் கொள்கை சித்தாந்தங்களோடு இருந்தார். பின்னர் திமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்டதன் காரணமாக, கணக்கு கேட்டதன் காரணமாக, தன்னுடைய வாரிசுக்கு இடையூறாக எம்ஜிஆர் வந்து விடுவார் என்பதற்காக அவரை கட்சியை விட்டு நீக்கினார்கள். அப்படியும் கட்சி தொடங்கியவர் எம்ஜிஆர் அல்ல, மதுரையில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி ஆரம்பித்தார். அந்த கட்சியை இவர் மையப்படுத்தி எடுத்து கொண்டு போனார். மாயத்தேவர் சின்னம் வாங்கி கொடுத்தார். இப்படி பல்வேறு விஷயங்கள் இருக்கு. அப்படிப்பட்ட பூர்வீகம் கொண்ட பேரியக்கத்துல இருந்த sengottaiyan அவர்கள் இப்படி இப்போது பவுடர் பூசிக்கொண்டு நடிப்பிலே நஷ்டம் ஏற்பட்டு பல தொழிலதிபர்களை, பல தயாரிப்பாளர்கள் தற்கொலை செய்வதற்கான காரணமாக இருந்த Vijay அவர்கள், வரி ஏய்ப்பு செய்த Vijay அவர்கள், அப்படிப்பட்டவரை முதலமைச்சராக்கி அழகு பார்ப்பேன் என்று sengottaiyan சொல்வது அப்பட்டமான பொய். அந்த வகையிலே பார்க்கும் போனா எடப்பாடி பழனிசாமி எவ்வளோ பரவாயில்லன்னு அதிமுக காரவங்க சொல்றாங்க, நான் சொல்லலை. எது எப்படி பார்த்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அதிகாரத்துக்கு வருதோ இல்லையோ, எடப்பாடி பழனிசாமி தரப்பு ஆட்சி அதிகாரத்துக்கு வருதோ எதிர்கட்சியா வருதோ அது மக்கள் முடிவு பண்ணுவாங்க. ஆனால் sengottaiyan அந்த சொல்ற கணக்கு, அவர் சொல்ற பொய், அவர் கனவு காண்கிற கனவு எதுவும் பலிக்காது, பலிக்க போவதும் இல்லை. அவர் தொகுதியில் அவர் முதல்ல வெற்றி பெறாரான்னு பாருங்க. பல செங்கோட்டையனை களத்துல இருக்குவார் எடப்பாடி பழனிசாமி. எப்படி ஓ பன்னீர்செல்வத்திற்கு எதிராக பல செங்கோட்டையனை களத்தில் இறக்கினார்களோ அதே போல பல செங்கோட்டையனை களத்தில் இறக்குவார்கள் எடப்பாடி பழனிசாமி. அப்ப அந்த வகையிலெல்லாம் பார்க்கும்போது sengottaiyan அம்மையார் சசிகலா அவர்களுக்கும் துரோகம் செய்திருக்கிறார், TTV தினகரனுக்கும் துரோகம் செய்திருக்கிறார், ஓ பன்னீர்செல்வத்துக்கும் துரோகம் செய்திருக்கிறார், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் துரோகம் செய்திருக்கிறார். Vijay கட்சிக்கு போகணும்னா அம்மையார் சசிகலாவை பார்த்து தேவ குருபூஜைக்கு பேசுனீங்களா, குருபூஜை அன்னைக்கு தேவர் ஜெயந்தி அன்னைக்கு பார்த்து எல்லாம் பேசி OPS sengottaiyan அம்மையார் சசிகலா எல்லாம் பேசுனீங்களா, அன்னைக்கே சொல்லணும்ல. எதுவுமே சொல்லாம போனா வைத்திலிங்கமும் அப்படித்தான் துரோகம் பண்ணியிருக்காரு. அம்மையார் சசிகலா சின்னம்மா சின்னம்மா என்று சொல்லிவிட்டு அவருக்கும் சொல்லிட்டு போயிருக்கணும், சொல்லாம போயிட்டார். அப்ப இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டாவது இடத்துக்கு வருதா, அது Vijay இரண்டாவது இடத்துக்கு வரப்போறாங்களா அப்படிங்கிறது தான் கேள்விக்குறியா இருக்கு. சரி, ஆட்சி அதிகாரத்துக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கான்னா அது மக்கள் கொடுக்கக்கூடிய தீர்ப்பு. என்ன நடக்க போகுதுன்னு பார்ப்போம். எது எப்படிப்பட்டாலும் sengottaiyan புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கும் அம்மையார் ஜெயலலிதா அவர்களுக்கும் துரோகம் செய்திருக்கிறார். தன்னை வளர்த்த கட்சியை தன்னை ஏற்றி விட்ட ஏணியை எட்டி உதைச்சு விட்டார் அப்படின்னு பல கருத்துல அதிமுக காரவங்க சொல்றாங்க. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம்.